ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C குழப்பமான ஒரு கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதில் காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க, எத்தனை இடங்களில் ஆட்சி அமைத்தது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கான கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் பாருங்கள். டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அந்த சட்டப்பேரவையில் வந்து காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த தேர்தலில் போட்டியிட்டு பதினோரு மாகாணங்களில் போட்டியிட்டு இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஏழு மாகாணங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது? ஏழு மாகாணங்களில். ஸோ காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் ஏழு. அதுவே பாருங்கள் என்னென்ன மாகாணங்கள்னு கொடுத்துருக்காங்க. மதராஸ், பம்பாய் மதராஸ் பம்பாய் மத்திய மாகாணங்கள், ஒடிசா, பீகார், ஐக்கிய மாகாணங்கள், வடமேற்கு எல்லை மாகாணம். இது எல்லோ இந்த ஏழு பிளேஸ்லேயும் வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அமைத்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு. அது எப்படின்னு பாருங்கள். சர் முகமது சாதுல்லா தலைமையிலான அசாம் பள்ளத்தாக்கு முஸ்லீம் கட்சியோடு இணைந்து கூட்டணி அரசு உட்பட எட்டு மாகாணங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. ஸோ இதை கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது, ஏழு மாகாணங்களில் வெற்றி பெற்றது, எட்டு மாகாணங்களில் ஆட்சி அமைச்சது. சரியா? அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியோட ஆட்சி அமைத்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.